Global Tamil Engineer Forum KSA chapter மற்றும் the Rise Global Eastern Region Saudi Arabia சார்பில் தமாம் நாவோட்டல் பிசினஸ் பார்க் ஹோட்டலில் டிசம்பர் 5, 2025 அன்று Global Tamil Engineer Forum KSA chapter மற்றும் the Rise Global Eastern chapter இணைந்து நடத்திய பிரம்மாண்ட ஆண்டு செமினார் 2025 மற்றும் குளோபல் பிசினஸ் மீட் மற்றும் ப்ரீ சமிட் மிகுந்த சிறப்புடனும் சாதனை மகிழ்வுடனும் நிறைவு பெற்றது. குளோபல் தமிழ் இன்ஜினியர் ஃபோரம் சாப்டரும் தி ரைஸ் குளோபல் குழுவும் இணைந்து மிக அழகாக சிறப்பாக ஒழுங்கமைத்த இந்த நிகழ்வு சாப்டர் தலைவர் திரு முகமது நூஹ் அவர்களின் தலைமையில் அவர்களின் குழு சார்பில் உயர்தர தொழில்முறை நடைமுறையோடு முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வின் முக்கிய சிறப்பு விருந்தினராக திரு ஜெகத் காஸ்பர்ராஜ், தி ரைஸ் மற்றும் குளோபல் தமிழ் இன்ஜினியர் ஃபோரம் நிறுவனர், மிகை விருந்தினராக நடிகர் திரு ஆரி அர்ஜுனன், சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் தமிழ் கேள்வி சேனல் நிறுவனர் திரு T Senthil, doctor K Ansari, ST courier குழும தலைவர் திரு பத்ருத்தீன், யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனி நிறுவனர் திரு ஃபாசில், we energy நிறுவனர் திரு அகமது அல் சமரி, கே தபீர் கான்ட்ராக்டிங் நிறுவனர் திரு வெங்கடேஷ் மற்றும் திரு ஆரிஃப் மக்பூல், NRTIA தலைவர்கள் மற்றும் உலகின் பல நாட்டு தொழில் முனைவோர்கள், முதலாளிகள், துறை தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். 150க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட இந்த பிரம்மாண்ட விழாவில் உலகம் முழுவதிலிருந்து தமிழ் தொழில் முனைவோர், தொழில்முறை நிபுணர்கள், குளோபல் லீடர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாபெரும் சந்திப்பு புதிய வாய்ப்புகள், இணைப்புகள், வணிக தொடர்புகள், தொழில் விரிவாக்கங்கள் என பலருக்கும் பயனுள்ளதாகவும் பல்வேறு துறைகளில் புதிய பாதைக்கு வழிவகுத்ததாகவும் அமைந்தது. நிகழ்வின் திட்டமிடல், நேர்த்தியான ஒருங்கிணைப்பு, விருந்தோம்பல், மேடை நிகழ்வுகள் அனைத்தும் கலந்து கொண்டவர்களிடமிருந்து பெரும் பாராட்டை பெற்றது. சாப்டரின் உற்சாகமான குழுவை அனைவரும் பாராட்டியதோடு தமிழர் உலகில் இப்படியான தொழில் முன்னேற்ற மேடைகள் மிக அவசியம் என தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.